அவர்களோ இன்னைக்கு சீமான் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு, முதல் குற்றவாளி விஜய் அவர்கள் தான், ஏன் விஜய் அவர்கள் மீது இன்னும் எஃப்ஐஆர் பதிவு செய்யலை, இவ்வளோ கூட்டம் கூடுது அப்படின்னு சொல்லி திடீர்னு அவர் விஜய்க்கு எதிராக பேச ஆரம்பிக்கிறார். நான் என்ன சொல்றேன்னா, ஓகே, அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றது சரிதான், விஜய் அவர்களும் ஒரு குற்றவாளி அப்படின்னு சொன்னா கூட இது முதல்ல இருந்தே சீமான் அவர்கள் சொல்லியிருக்க வேண்டும். திடீர்னு வந்துட்டு விஜய் அவர்கள் மீது தான் குற்றம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஒரு குட்டையை குழப்புவது அப்படிங்கிறதும், அடுத்ததாக சீமான் அவர்கள் சொல்றாங்க, இல்லை விசாரணை நடந்து கொண்டு இருக்கும்போது அந்த குடும்ப உறுப்பினர்களை இவர் போய் பார்த்திருக்கிறாரே, இது ஏன் அப்படின்னு சொல்ற ஒரு கேள்வி உருவாகி இருக்கிறது. இல்லை, எனக்கு புரியலை. அவர் போய் பார்த்திருந்தார்னா ஏன் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அவர் போய் பார்க்கவில்லை என்றால் ஏன் பார்க்கவில்லை அப்படின்னு சொல்லி கேட்குறோம். அவரை அவங்க அந்த குடும்ப உறுப்பினர்கள்லாம் கூப்பிட்டு வச்சு சாரி அப்படின்னு சொல்லி கேட்டால் ஏன் கூப்பிட்டு வச்சு பேசினார் அப்படின்னு சொல்கிறோம். கூப்பிடாமையே இல்லை சாரின்னு சொன்னால் ஏன் அறிக்கை மட்டும் விடுறார் அப்படின்னு சொல்லி கேட்குறோம். இப்படின்னு சொல்கிற ஒரு அரசியலில் இப்போந்தான் ஆனா ஆவனா எழுதக்கூடிய ஒரு தலைவர், அரசியல் தலைவர், அவ்வளோதான். அவருக்கு எதிராக